Om Sairam. என் அன்பு குழந்தையை அவசரப்பட்டு தள்ளிவிடாதே தங்கமே. உன்னை தேடி பல முறை நானாகவே வந்து கொண்டிருக்கிறேன். இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் இதுவே இறுதியாக இருக்கும் தங்கமே. நான் சொல்வதை கேள். உன் அப்பா உனக்கு நல்லதுக்குத்தான் சொல்வேன். என் கண்மணியே, உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கை எல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் வந்துவிட்டது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை ஆயிரம் தடைகளை காணும் விதையாக மண்ணில் விதைத்துள்ளேன் தங்கமே. தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறது என்று புலம்பாத. எல்லா விதமான சூழ்நிலையிலும் இருந்து வாழ்க்கையை கடந்துதானே ஆகணும். ஒரு படி கீழே இறங்கினால் இன்னொரு படி உன் வாழ்க்கைக்கு துணையாக உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். உன் கர்மாக்களின் பயனாய் நீ கடக்கும் சிரிப்பும் கண்ணீரும் இருக்கிறது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. ஒரு தாய் தன் பிள்ளையை கருவில் சுமக்கும் போது தன்னை காட்டிலும் தன் குழந்தையை தானே காப்பாள். தன் பிள்ளை வெளி உலகத்திற்கு வந்தவுடன் தன் பிள்ளை தன் கால்களில் எழுந்து நிற்க தாய் நகன்று நிற்பாள். தன் பிள்ளை தன் கால்களில் நிற்க அதைத்தான் உன்னிடத்தில் உன் தாயாகிய நான் செய்கிறேன். உன்னை இவ்வுலகில் படைத்து உன்னை காக்க உன்னை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், அக்கா, தங்கை என நிறைய உறவுகளோடு இந்த மண்ணுலகில் நீ வாழ்ந்திட உன் சாயப்பா வழி நடத்துகிறேன் தங்கமே. நீ எப்போது என்னை சாயப்பான்னு மனதார சொல்ல ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நான் எல்லாமும் ஆகிவிட்டேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய் நான் அறிவேன் தங்கமே. அதனால் எல்லாம் சரியாகிவிடும் என்றுதான் சொல்ல வருகிறேன். எதற்கும் பயப்படக்கூடாது. என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், என் பிள்ளை என் மீது கோபப்படும், என் பிள்ளை என் மீது சண்டையிடும். அதுபோல் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தும் பிள்ளைதானே. தன் தாயிடம் மட்டுமே இப்படி நடந்து கொள்ள முடியும். உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது, அதை தெரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீ இழந்து போனதை நினைத்தும் தொலைந்து விட்டதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அது எந்த வழி திரும்பி போனதோ அதே வழியில் பல மடங்காக உனக்கு திரும்பி வரச் செய்ய போகிறேன். இப்போது நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்ற நம்பிக்கையோடு உன் லட்சியத்தை மட்டும் முன்னேறி லட்சியத்தை மட்டும் நோக்கி முன்னேறி செல். ஏன்னா லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்னே கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னே தள்ளி செல்லும் தங்கமே.
புரிகிறதா? விதி என்று நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. இந்த சாயிடம் தொடர்ந்து வேண்டு. விதி விலக்கு என்று ஒன்று உள்ளது. இந்த சாயின் திருவடி பட்டால் உன் தலையெழுத்து நிச்சயமாக மாறும் தங்கமே. நல்ல எண்ணத்தோடும் உண்மை அன்போடும் மற்றவரின் மனம் நோகாமல் வாழ்ந்துதான் பாரேன். உன் சாய் உனக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் துணையாக அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன் தங்கமே. நான் ஒன்று சொல்வதை கேட்பாயா? மௌனமாக இரு. எப்போதெல்லாம் மௌனமாக இரு என்று சொல்கிறேனோ அப்போதெல்லாம் மௌனமாக இருந்து விடு. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகி போகும்போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னோடு உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும் போது, உன்னை பிரச்சனை வரும்போது, உனக்கென்று பிரச்சனை வரும்போது மௌனம் ஒன்றுதான் சிறந்தது தங்கமே. மௌனம் ஒன்றுதான் சிறந்தது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால் தான் நான் அடிக்கடி உன்னிடம் கூறுவது, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உனக்கு நான் துணை இருப்பேன். உன் குடும்பத்திற்கு நான் துணை இருப்பேன். புரிகிறதா தங்கமே? இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். மனம் கலங்காதிரு. உனக்கு நன்மையை மட்டும்தான் உன் சாயப்பா செய்வேன் என்று நம்பிக்கையோடு இரு. உனக்கான பதிவு இது தங்கமே. அதனால் தான் அவசர அவசரமாக இந்த செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்தேன். நான் சொல்வதை எல்லாம் பின்பற்றிக்கோ. நிச்சயமாக உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். அனைத்தையும் நன்மையாக பெறச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.